வாராகி தேவியை வழிபடுபவர்கள் இந்த ஒரு வார்த்தையை சொன்னாலே போதும். இந்த நேரத்துல இந்த பொருளை நீங்க கையில வச்சுக்கிட்டு சொல்லும் போது நீங்கள் கேட்டது கேட்டபடி நிச்சயமாக கிடைக்கும். எனக்கு அனுபவபூர்வமாக நடந்த உண்மை. நம்ம சேனல்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க செய்ய வேண்டிய மற்ற ஆன்மீக தாந்திரீக வழிபாட்டு பூஜை முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் நம்மளுடைய எல்லா பதிவுலையுமே ஒரு ஒரு குறிப்பு சொல்றேன். இன்றைய குறிப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முடி கொட்டுறது நிறைய பேருக்கு இருக்கு. சின்ன குழந்தைங்க, பெரியவங்க, ஆண்கள், பெண்கள் எல்லாருக்குமே முடி கொட்டுற பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனை சரியாகிறதுக்கு மிக எளிமையான ஒரு விஷயம் சொல்றேன். வாரத்திற்கு ஒரு முறை செய்தாலே போதும். ஒருவருக்கு ஒரு துண்டு தேங்காய், அதாவது ஒரு அரை முடியிலையும் பாதி கால் மூடி தேங்காய் எடுத்து ஒரு சொட்டு கூட தண்ணீர் ஊத்தாம அந்த தேங்காயை நன்கு அரைத்து பிழிந்து சாறு எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. அந்த பாலை நல்லா உங்க தலையில வந்து தடவிக்கோங்க. அதாவது உள்ள ஒவ்வொரு தலைமுடிக்கும் உள்ள வந்து அந்த நுனியில படுற மாதிரி, ஆரம்பத்தோட நுனியில படுற மாதிரி தடவிக்கோங்க. ஒரு கால் மணி நேரத்துல இருந்து 20 நிமிடம் கழித்து குளிங்க. முடி கொட்டுறது கொஞ்சம் கொஞ்சமா நிச்சயமாக குறையும். வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க, இப்ப நான் சொல்றேன், இப்ப உங்களுக்கு நான் டிஸ்பிளேல காட்டுறேன், அந்த எழுத்துக்களை காட்டுறேன். நீங்க இதை சொன்னாலும் சரி, இல்ல எழுதினாலும் சரி, எந்த நேரத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையில தூங்கி எழுந்ததும் எம்டி ஸ்டமக்ல, அதாவது தண்ணி கூட குடிச்சிருக்க கூடாது. ஏஞ்சி பாத்ரூம் போயிட்டு முகம் கழுவிட்டு கை கால்லாம் அலம்பிட்டு, நீங்க காலையில ஏஞ்ச உடனே குளிச்சிருவீங்க அப்படின்னா குளிச்சுட்டு இதை வந்து சொல்லணும். மாதவிலக்கு நேரத்துல சொல்ல வேண்டாம். மற்ற நேரத்துல நீங்க என்ன விஷயத்தை நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை நினைச்சிட்டு இதை நீங்க சொன்னா போதும். எழுதினாலும் நல்லதுதான். நிறைய தாந்திரிக முறைகள், அதுல உங்களுக்கு எது சாத்தியமோ, நான் சொல்லக்கூடிய விஷயத்துல எது மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ, ஏன்னா நம்ம செய்யற விஷயத்துல நமக்கு நம்பிக்கை வேணும். நம்மளுடைய முயற்சியோட சேர்த்து நம்மளுடைய நம்பிக்கையும் வேணும். ரெண்டும் ஒன்றாக இணையும் போதுதான் நம்மளுக்கு சக்சஸ் வந்து ஈஸியா கிடைக்கும். இப்ப அந்த எழுத்துக்களை காட்டுறேன். சொல்றதா இருந்தா எப்படி வந்து உச்சரிக்கணுங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்றேன் பாருங்க. Embrace plethora magic miracle now. Embrace plethora magic miracle now. உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை வடக்கு திசை நோக்கி அமர்ந்துக்கோங்க.
நீங்க பூஜை அறையிலனாலும் உட்காந்துக்கலாம், ஹால்லனாலும் உட்காந்துக்கலாம், உங்க வீட்டு பெட்ரூம்லனாலும் உட்காந்துக்கலாம், அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. கடல் பக்கம்லாம் போய் உட்காந்து சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. செய்து பாருங்க. இதை செய்து இதோடைய பலனை அனுபவிச்சாதான் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் ஒரு ஸ்விட்ச் வேர்ட், மேஜிக்கல் வேர்ட்ஸ். இது நம்ம வாழ்க்கையில அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு சீக்கிரம் வந்து நம்மளுக்கு தேவையான விஷயத்தை நடத்தி கொடுக்கும். வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க உங்க இஷ்ட தெய்வமான வாராகி தேவியை மனதார வழிபட்டுட்டு, நான் செய்யும் இந்த தாந்திரிக முறை எனக்கு பழிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க வழிபட்டுட்டு சொல்லி பாருங்க. நீங்க நினைத்தது அடுத்த நொடியே கண்டிப்பா நடக்கும். எனக்கு அனுபவபூர்வமாக நடந்த உண்மை இது. நீங்களும் இதை செஞ்சு பாருங்க. எந்த கிழமையிலனாலும் செய்யலாம். ஆனா எம்டி ஸ்டமக்ல காலையில ஏஞ்ச உடனே வெறும் வயித்துல செய்யணும். சரி, இப்ப கையில வச்சுட்டு சொல்ல வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தண்ணீர். ஒரு டம்ளர் தண்ணீர், நல்லா தழும்பு தழும்பு தண்ணிய கையில வச்சுக்கிட்டு சொல்லுங்க. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் குடிச்சுக்கோங்க. நான் எழுததாங்க போறேன் அப்படின்னா எழுதி முடிச்சுட்டு குடிச்சுக்கோங்க. அந்த காகிதத்தை நீங்க எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்துறீங்க. இல்ல அதை கூட ஒரு கற்பூரம் வச்சு சேர்த்து எரிச்சிடலாம். இல்ல ஓடும் நீர்ல கொண்டு போய் போட்டுடலாம். எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்கி தாமதமாகுதுன்னு நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் இதை செய்து பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நடக்கும். தொடர்ந்து ஆதி தமிழச்சி யூடியூப் சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.